எங்க வைக்கிறேன்னு பாருங்க, அங்க வைக்கிறேன். உள்ளார போய் மரத்த கணக்குல சாப்பிடு. இதோ பாருங்களேன், ஒரு முறை ரங்களிச்சா மறுமுறை பாருங்களேன், உருட்டி நல்லா கையில வச்சு பிந்து கண்ண பிந்து உள்ளாரையே அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு சாப்பிடு. சரி ஜல்தி அப்படின்னா பாருங்க, அதுக்குள்ள போய் சாப்பிடும். இப்போ பாருங்க, இந்த பந்து எடுத்து இங்க வச்சு அதுக்குள்ள பாருங்க ஒரே ஒரு கோடு, அந்த கோட்டு உள்ளாரையே எல்லாம் விளையாட்டு ஆரம்பம். இதோ பாருங்க, ஒரு அண்ணன் கையில இதை கொடுத்து கேட்டதுக்கு நாய் மண்டப்பான்னு சொன்னாரு. நாய் மண்டெல்லாம் வச்சுக்க முடியாது, நரியோட மண்டை. அந்த மண்டை பாருங்க எங்க வைக்கிறேன்னு சொல்லி அதுவும் அந்த இடத்துல எல்லாரும் பார்க்கும்போது மூணே மூணு நிமிஷம் அந்த மண்டை பாருங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு நரிக்குட்டி மாதிரி மாறும். மறு நிமிஷமே பார்த்தீங்கன்னா மண்டையா மாறிடும். ஆறு மணி வரையும் காட்ட முடியுமாப்பா அப்படின்றது யாரையும் கேட்கக்கூடாது. ஒரு முறை தான் தெரியும், மறுமுறை பாருங்க தெரியாது. இந்த கிணத்துல பாருங்க இதெல்லாம் வச்சிருக்கிறேன்னு சொல்லி காலி குண்டா. உங்க வீட்டுல இருந்தா பல விஷயம் பண்ணுவீங்க, என்கிட்ட இருந்தா ஒரே ஒரு விஷயம் தான் பண்றது. எது மேல மூடுறேன்னு பாருங்களேன், அது மேல ஒரே ஒரு மூடாப்பு பயங்கரமா. இதே மாதிரி மூணாவது அதோட திறந்து மூடும் போது எல்லாரும் கண்ணுக்கு ஒரு நாலு காலு ஒரு வாலு ஒரு மாயா குள்ள நிறைய பிங்கலிச்சு காட்டு, எல்லாருமே பார்க்கட்டும். தமாஷா உடக்க அடிக்கணும். அந்த சமயத்துல அது உயிர் வரும். அந்த மண்டை எப்படி உயிர் ஆகுது, அந்த பொம்மை எப்படி எந்திரிச்சு ஆடுது, அதுதான் பாருங்க முக்கியம். இதை பாருங்களேன், மறுபடியும் திறந்து வச்சு காட்டுறேன். நரியோட மண்டை தீர்த்தம் வாங்குற ஒரு சொம்பு காத்து போறதுக்கு. இதோ பாருங்க, அது மேல எல்லாமே பாருங்க, என் அருகாமையே இருக்கணும், தூரத்துல போய் சாப்பிடக்கூடாது. இந்த துண்டுல பாருங்க இதெல்லாம் இருக்குதானே சொல்லி காலி துண்டு. இந்த துண்டுல தான் மலையனூர்ல ஒரு அண்ணன் சொன்னாரு, இதை உள்ளார தான் பண்ணி வச்சிருந்து எடுத்து உள்ளார விட்டுட்டுன்னு சொல்லி. இதோ பாருங்க காலி துண்டு, துண்டு பாருங்க எல்லாரும் கண்ணுக்கு காட்டி மூணு தடவை நல்லா உதறி இதை பாருங்க. அதுவும் அந்த கிணத்து மேல இதெல்லாம் தள்ளி பாருங்க, அங்க வச்சுக்கிறேன். என் பக்கத்திலேயே வச்சுக்கினா பாக்கிறதுக்கு பாருங்க நல்லா இருக்காது. இதோ பாருங்க, அது மேல மூடிட்டேன். ஒண்ணு ரெண்டு மூணுன்னு சொல்லி அது மேல கலப்புறேன். இது உயிர் இருக்கிற பாம்பு. ஆறு மணி வரை நான் காட்டுவேன். அது உயிர் இல்லாத வரையும் மண்டை. மூணே நிமிஷம் தான் உயிர், மறு நிமிஷம் மண்டையா மாறிடும். இந்த பாம்பு பாத்தீங்களா, இதோ பாருங்க, இது துண்டு மாதிரி கழுத்துல எடுத்து போட்டுட்டேன், பழக்க போகும். இதோ பாருங்க, இந்த பாம்பெல்லாம் எடுத்து நரி வரும்போது இந்த பாம்பு பக்கத்துல இருந்து அசிங்கமா இருக்கும். அதனால பாருங்க, பாம்பெல்லாம் பாருங்க படையே நடுங்கும். அதனால பாம்பெல்லாம் கட்டி ஓரத்துல வைக்கிறேன். உள்ளார வச்சிருக்கிறது மண்டை ஓடு. அந்த மண்டை ஓடு எப்படி உசுர் ஆகுது, அதுதான் மேஜிக் விளையாட்டு. இதெல்லாம் காட்டி பிச்சைன்னு கேட்பேன். இருந்தா ஒரு சில்லறை, இல்லைன்னா பார்த்துட்டு போங்க, வேற ஒண்ணுமே இல்லை. கீழே உட்காருங்க, உண்மை பேசுங்க, பொய் பேசாதீங்க. நம்ம எல்லாம் மாலை போட்டிருக்கிறோம், உள்ளார குனிஞ்சு பாருங்க. உயிர் வந்திருந்தா வந்திருக்கு, வரலன்னா வரல, ஒரே வார்த்தை சரியா? ஐயா கை காட்டு.
கிட்டவ குனிஞ்சு பாரு. வேத்தாள் மாதிரி நீயும் ரொம்ப பயப்படுற. வந்துச்சா வரலையா? உண்மை சொல்றியா வேற எதனா சொல்றியா? ஆஹ், உண்மையான விஷயம் தாங்க. உடக்க அடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் கூட்டம் சேரலன்ற கவனத்துல நான் பண்ண வேண்டியதை பண்ணல. இதை பாருங்க, இது வைக்கணும். இது வச்சாதான் எல்லாமே பாருங்க பண்ண முடியும். ஒரு மண்டை வச்சு நீங்க பத்து பேர் என்ன பார்க்கும்போது உயிர் பண்றேன்னு கத்துறேன்னா மந்திரவாதி நான் இல்லை, இந்த டப்பில இருக்கிறது தான் மந்திரம். இதோ பாருங்க, அதுல இருந்து ஒரு ஓண்டு, இந்த ஓண்டு எடுத்து அந்த மண்டை மேல பூசி இந்த துண்டு வெளியே எடுக்கிறேன். ஒரு பெருச்சாளி குட்டி சைஸ்ல ஒரு குள்ள நரி, மூணே நிமிஷம், மறு நிமிஷமே மண்டை கோயில். அது எப்படி மாறுதுன்றது பாத்துக்கங்க. பயங்கரமா ரெடி செஞ்சுக்க. நான் சொல்லும் போதும் விளையாட்டு ஆரம்பிச்சுக்க. ஒன்னு ரெண்டு மூணு பேர் ஜல்தியா சீக்கிரமா காட்டு. எது மேல வைக்கிறேன் பாரு.
முருகா, பத்து ரூபா சேஞ்சு.
எவ்வளவு எடுத்திருக்கிறேன், வெயில் அளவு எடுத்திருக்கிறேன். எது மேல வைக்கிறேன்றதை பாத்துக்க. எல்லார கண்ணுக்கு தமாசான முறையில எல்லாரும் சிரிக்கிற மாதிரி பயம் கொடுத்துற மாதிரி அந்த விளையாட்டெல்லாம் செய்யக்கூடாது. சிரிக்கிற மாதிரி செய். பேரு ஜல்தி. ஒண்ணு ரெண்டு மூணு. இதோ பாருங்க எப்படி எப்படி வருதுன்றது எப்படி வருதுன்றது பாருங்க. அந்த இடத்துல வச்சுட்டேன். மலையனூர் அங்காள பரமேஸ்வரியே வச்சிருக்கிறது மை. மையோட பவர் எல்லாரும் கண்ணுக்கு ஒரு பெருச்சாளி குட்டி சைஸ்ல காட்டு. பெரிய நரியெல்லாம் காட்டுறதுக்கு அண்ணன் கூட இல்ல, சின்ன நரி சின்ன தட்டா இருக்குது. காட்டுவோம் விளையாட்டு. வச்சிருக்கிற பொருளுக்கு சாமி ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா என்ன இருந்தது? இப்ப குனிஞ்சு பாருங்க. மண்டை இருந்தா யாரை கட்டிக்கிட்டு நடந்தே போயிடலாம். வந்திருந்தா வந்திருக்கும். உண்மை சொல்லுங்க, பொய் சொல்லாதீங்க. கீழே குனிஞ்சு பாருங்க. வந்து அதுக்கு நீ யாரதை பார்த்து நான் ஆடுற மாதிரி பண்ற. ஆடக்கூடாது, பேசு வாங்கி திறந்து. இங்க இருக்குது பாத்தியா? ஈத்து வெளியே விட எல்லாரும் பார்க்கட்டும். நான் வெறும் பாக்குறியா? அதுதான் நல்லா இருக்கு. இதோ பாருங்க, இந்த கடவுள் சத்தியமா, இந்த மலையனூர் அங்காள பரமேஸ்வரி சத்தியமா. இதோ பாருங்க, இந்த கம்பிலி கவர் தாண்டி உங்க பக்கம் வரவே வராது அங்காளம்மா சத்தியமா. இந்த கம்பிலி கவருக்குள்ள காட்டுவேன், பிச்சை கேட்பேன். இருந்தா கொடுங்க, இல்லைன்னா பார்த்துட்டு போங்க. வேற ஒண்ணுமே இல்லை. இருக்கிறது முக்கியமான விளையாட்டு. இதோ பாருங்க, நான் ஒரு முறை தான் பார்த்தேன், எனக்கு தெரியல. மறுமுறை காட்டுனா அதுக்குள்ள மூணு நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னா என்னால காட்ட முடியாது. யாரும் பயப்படாதீங்க. அங்காளம்மா சத்தியமா உங்க கண்ணுக்கு தெரியும். ஒரு ஸ்டெப்பு கிட்ட வந்து பாருங்க, அதுதான் சொல்ல முடியும் என்னால. ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்து பாருங்க. அப்புறமா அவர் சொன்னாருப்பா செய்வேன், அப்புறமா அவர் சொன்னாருப்பா நான் செய்வேன், நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. ஒரு ஸ்டெப்பு மேல இருந்துட்டு இப்படி பார்ப்பாங்க. முன்னாடி வந்து பாருங்க, எல்லாரும் கண்ணுக்கு தெரியும். எது எடுத்திருக்கிற? துண்டு துண்டு எடுத்திருக்கிறேன், சரியா? எல்லாரும் கண்ணுக்கு பயங்கரமா காட்டு. டேய் மாயல், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் அழுத்தி வச்சுக்க. அண்ணன் குடியா இருந்தா கரெக்டா இருக்கும். சின்ன தாம்பால் தட்டா நான் எடுத்துக்கணும் வந்துட்டேன். அதுதான் தப்பான வேலை. ஒரே ஒரு நிமிஷம் அழுத்தி வச்சுக்க. சொல்லும் போது இதோ இந்த கம்பிளி கவருக்குள்ளார வந்து நிக்கிற ஜனங்களை மூஞ்சி பாக்குற அவங்க எல்லாருமே பார்த்துட்டு நரி முகத்தை பார்த்துட்டு காலையில போறாங்க. அவங்க போற காரணத்தை முடி. ஒரே ஒரு நிமிஷம் அழுத்தி வச்சுக்க, வெளியே மட்டும் விடாத. நான் சொல்லும் போது எல்லாரும் கண்ணுக்கு காட்டு. இதோ பாரு, அங்காளம்மா காலாண்டு வந்து நில்லு, இப்படி வந்து நில்லு, எல்லாரும் பார்த்துட்டு போகட்டும். நடி பண்ண சொன்ன மாதிரி ஒரே ஒரு விஷயம், அவ்வளவுதான். இதோ பாருங்க, இந்த டப்பியில இருக்கிறது அங்க வச்சு இந்த டப்பியை சுத்தி அந்த இடத்துல வச்சு அது வந்து ஆடும். இது உள்ளார என்ன இருக்குது அதை பத்தி சொல்லுவேன், டைமே இல்லை. இதை பாருங்க, செஞ்சிடறேன். எடுத்து வெளியே விடுப்ப. பாம்பெல்லாம் பிடிக்கிறேன், நிறைய எடுத்து வெளியே விட மாட்டேன். அதிர்ச்சி உனக்கு அதிகம். நான் விடுறேன், நீ பாரு. பேரு சொல்லு. சு. என் அண்ணன் பையன் தான், என் ஆள் தான். டேய் ஏந்திரா வீட்டுக்கு போலாம். டேய் இதோ பாடுறா, வந்துருச்சு பாடுறா வெளியே. இப்ப பாடுற பாம்பு வந்து ஏறுது. டேய் கூட்டம் கலைஞ்சிட்டாங்கடா, பிச்சை கிடைக்கிறது வாடா. எழுந்திருக்க மாட்டான். ஏன்னா உயிர் எடுக்கல. அவனுக்கு ஒரு மயக்கம், இதுக்கு ஒரு மயக்கம். இப்போ நீங்க எல்லாம் கேட்கலாம், என்னப்பா மண்டை வச்சு உயிர் பண்றதா சொன்னேன், ஏதோ ஒண்ணு ஈத்து காட்டினேன், நாங்க சரியா பார்க்கல, தட்டை துறப்ப நாங்க பார்த்துட்டு எதனா பிச்சை இருந்தா போடுறோன்னு. நியாயமான வார்த்தை. நான் தட்டை துறப்பேன், அது வெளியே வரும். நீங்க எல்லாரும் பார்த்துட்டு என்ன பண்ணுவீங்க? பாக்குறது பத்து பேர், நீங்க பார்த்துட்டு போயிடுவீங்க. இந்த ஏழை வயிறு மண்ணு தின்னாது. இதெல்லாம் பண்றது கத்துறது இந்த வயிற்றுக்கு இல்லாம தான். இந்த சமயத்துல உங்க கையில இருந்தா ஒரு ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய் ஒரு ஆள் பிச்சை கொடுங்க. உங்களை பார்த்து நாலு பேர் கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிறேன், தட்டை துறக்கிறேன், அவனை மேல கலப்புறேன், பார்த்துட்டு போங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை காட்டி பிச்சைன்னு கேட்கறேன். இந்த சமயத்துல உங்க கையில இருந்தா ஒரு தரமும் கொடுங்க பார்க்கலாம். நானா வரைய நீண்ட ஆயுளோடு இருக்கட்டுமா, குழந்தையும் தெய்வம் ஒண்ணும் பிரச்சனை. இதுக்குதான் இந்த விளையாட்டு நாய் மாதிரி கத்தனது. இருந்தா கொடுங்க சாமி, இல்லைன்னா அதை துறக்க வச்சு காட்டுறோம், பார்த்துட்டு போங்க சாமி. தமாசா எப்பா காலையில நாஷ்டா சாப்பாட்டுக்கு ஒரு கிலோ அரிசிக்கே கிடைச்சிருச்சு, எந்த குறையும் இல்லை. எதிரே பார்க்கல, சாப்பிட்ட ரெண்டு டீக்கே எதுவும் கிடைக்காதுன்னு நினைச்சிட்டேன் நான். பாவம். போதும் போதும். இதுதான் ஐயா, இதுக்குதான் அவங்க அவங்க அப்பா அம்மா என்னென்னவோ கத்து தந்தாங்க. எங்க அப்பா அம்மா கத்து தந்திருக்கிறது. கண்ணால பார்த்தது ஒரு தரமும், கையால முடிஞ்சது ஒரு தரமும். என் வித்தையே பாவம் பின்னாடி நின்று பார்த்தாங்க, அவங்க கையில இருக்கிறது ஏதோ ஒண்ணு நம்ம புள்ள மாதிரி நம்ம தம்பி மாதிரி கத்துறானேன்னு சொல்லி. இதுக்குதான் இதெல்லாம். இதோ பாருங்க, இதெல்லாம் எடுத்து சாமியாண்டு உள்ளார பத்திரமா வச்சுட்டு அம்மன் துண்டு, இந்த துண்டு தான் பாருங்க முக்கியமான விஷயம். டைம் பண்ணாத, சீக்கிரமா காட்டு, எல்லாரும் பார்த்துட்டு போகட்டும். அங்காளம்மாவுக்கு முன்னாடி கோபமா மூஞ்சி காட்டாத, மெல்லமா மூஞ்சி காட்டு, ஜனங்க பார்த்துட்டு போற விஷயத்துக்கு போகட்டும். அவங்க போற காரணம் முடியட்டும். ஃபர்ஸ்ட் அவனை மேலே எழுந்திருக்க வைக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. மலையனூர்ல ஒரு அண்ணனை அவன் மயக்கமா இருக்கிறானே, தாகமா இருக்கும், உயிர் போயிடும், அவனை மேலே கலப்பலாமா நிறைய காட்டலாமான்னு கேட்டேன். அவனை பொறுமையா எழுந்திருக்க வைக்கலாம், நீ நிறைய மட்டும் திறந்து வச்சு காட்டுனா பத்து ரூபாய் பிச்சை தந்திருக்கிறேன், அதுவும் தப்பு. அவனையும் எழுப்புறேன், அது மூஞ்சியும் காட்டுறேன் பாருங்க. இந்த டப்பில் இருக்கிறத சுத்தி அந்த இடத்துல வச்சாதான் அது வெளியே வரும். ஏன்னா இதுல என்ன இருக்குது, மந்திரம் இல்லை, ஒரு சின்ன ஒரு எலும்பு. இந்த எலும்போட பிளாக் பிளாக்ஸ் நான் அப்புறமா சொல்றேன். இதோ பாருங்க, இந்த எலும்பு சுத்தி அந்த இடத்துல வைக்கிறேன். கிருஷ்ணடி தம்பி, நேரா நில்லு, பேசுறிய, வீட்டுக்கு போலாமா? பிச்சை கேட்டேன், ஒரு நூறு ரூபாய் கிட்ட பிச்சை தந்தாங்க. நீ மேல எழுந்துரு, தட்டை துறக்கிறேன், ஆத்தாவுக்கு முன்னாடி இது வந்து நிக்கட்டும், எல்லாரும் பார்த்துட்டு போகட்டும்.
எல்லாரும் நிக்கிற இடத்துல இருந்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தூக்கி காமிச்சா நிழல் பட்டா நரி வெளியில வரும். கை கூடாது.
நீ மேலே எழுந்திருக்கணும், நிறைய வெளியே வரணும்னா எல்லாரும் அப்படி கை காட்டணுமா?
ம் ஆமாங்க.
பிச்சை கேட்ட நூறு ரூபாய் கொடுத்தாங்க, கை தானப்பா காட்டுவாங்க.
எல்லாரும் காமிச்சாலும் ஒரு நாலு பேர் கை காட்ட மாட்டாரு.
அது உண்மையா இருந்தா ஒரு நாலு கேள்வி கேட்பேன், கரெக்டா சொல்றியா?
சொல்றேங்க.
நம்ம வித்தெல்லாம் காட்டி ஒரு சின்ன பையன் நம்ம பிச்சைன்னு கேட்டதுக்கு ஜெல்தி கந்தில எவ்வளவு தந்தான்?
ஆ ம் ம் அஞ்சு ரூபாய் கொடுத்தாருங்க.
அவன் அஞ்சு ரூபாய் தரலடா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அஞ்சு ரூபாய் தந்தானே.
அஞ்சு ரூபாய் தாங்க கொடுத்தாரு. ஆமாங்க.
அது உண்மையா இருந்தா இந்த பக்கம் என் வித்தையை பார்த்தவங்க பார்க்காதவங்க ஒரு தான் கந்தில எவ்வளவு தந்தாங்க?
ம் ம் பத்து ரூபாய் கொடுத்தாருங்க.
இன்னொருத்தர் தான் கந்தில எவ்வளவு தந்தாரு?
பத்து ரூபாய் கொடுத்தாருங்க.
அந்த பிறண்டு சட்டையை பாரு,
ம்
அவர் சட்டையில ஜெல்தி எத்தனை பட்டு பூட்டி இருக்கு?
அஞ்சு பெட்டுன்னு பூட்டி இருக்குங்க.
டேய், அவன் சட்டையில அஞ்சு பட்டுன்னு போட்டுலடா. அந்த பிறண்டு பட்டுல நாலே நாலு பட்டு தான் பூட்டிக்கிறாரு, அஞ்சு பட்டு பூட்டி இருக்கிறாரு.
அஞ்சு பெட்டுன்னு தாங்க பூட்டி இருக்கு. ஆமாங்க.
அது உண்மையா இருந்தா இன்னும் ரெண்டு விஷயம் கேட்பேன், கரெக்டா சொல்லு.
ம் ஆ சொல்லுங்க. சொல்றேங்க.
கரெக்டா சொல்லுவியா தப்பா சொல்லுவியா?
கரெக்டாக சொல்லுங்க.
நீ கரெக்டா சொல்றியா தப்பா சொல்றியான்ட்டு இப்ப ஒரே நிமிஷத்துல நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ம் ம்
கரெக்டா பார்த்து பேசு.
ம்
இந்த பத்து ரூபாய் நோட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது சீக்கிரம் சொல்லு.
ம் ஒன்பதாம் நம்பருங்க.
பத்து ரூபாய் நோட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஒன்பதாம் நம்பர்.
ஆமாங்க.
இல்லப்பா அஞ்சாம் நம்பர் இருக்குது.
ஒன்பதாம் நம்பர் தாங்க இருக்கு.
தம்பி அதெல்லாம் நீ சொல்றது உண்மைதான்.
ம் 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 ஆ ம்
காலையில அவங்க என்ன சாப்பிட்டாங்க என்ன செஞ்சாங்கன்னு நீ சொல்லுவே. கை இல்ல, அவங்க எல்லாரும் கை காட்டினா நீ மேலே எழுந்திருப்பது வெளியே வருமா?
ஆமாங்க.
அது எல்லாரும் காட்டினாலும் ஒரு ரெண்டு பேரும் கை காட்ட மாட்டாங்களே.
எல்லாரும் சொத்தை காமிச்சா நிறைய வெளியில வருங்க. ஆமாங்க.
பத்து பேருக்கு இறக்கும் ஒரு ஆளு மேல ஏறுற மாதிரி. அதுக்கு நம்ம பொறுப்பு இல்ல. அந்த கடவுள் சத்தியமா பிச்சை கொடுத்தவங்களுக்கு கொடுக்காதவங்களுக்கு ரெண்டு கையில வணக்கம். அவனை மேல எழுப்பும் போது அது மாயில காட்டும் போது நின்ன இடத்துல அப்படி கையா காட்டுங்க. நெகிழ்பட்டவர் ஏந்திரிப்பாரா, மாயில் வெளியே வரும், பார்த்துட்டு போங்க. நானும் அடுத்த கூட்டம் போடுறேன், டைம் ஆயிடுச்சு. இந்த உடுக்கை அடிக்கும் போது நின்ன இடத்துல நின்னு சும்மா அப்படி கை மாட்டி காட்டுங்க. அப்படி எல்லாரும் கை காட்டுங்க, எல்லாரும் கை காட்டுங்கப்பா.
எல்லாரும் காட்டினாலும் ஒரு நாலு பேர் கை காட்டுறதுக்கு வெக்கப்படுறாங்க.
இவளையும் சொல்லி ஒரு நாலு பேர் கை காட்டுறதுக்கு வெக்கப்படுறாரா?
ஆமாங்க.
நான் வந்து பாம்பாட்டி தான், பல கோயிலுக்கு மாலை போட்டு இருக்கிறேன்.
ம் ஆமாங்க.
என் வாயால நல்ல வார்த்தை தான் சொல்லுவேன், கெட்ட வார்த்தை சொல்ல மாட்டேன்.
ஆமா. சரிங்க.
இந்த மாயில் உருவம் யாரு கண்ணுக்கு தெரியும் தெரியாது, அது மட்டும் பட்டு பட்டுன்னு சொல்லு.
ஆ கேப்ப சொல்றேங்க.
இவர் கண்ணுக்கு, இந்த அம்மா கண்ணுக்கு, இந்த ஐயா கண்ணுக்கு, இந்த ஐயா கண்ணுக்கு, இந்த ஐயா கண்ணுக்கு, இவர் கண்ணுக்கு, இவர் கண்ணுக்கு, இவர் கண்ணுக்கு, இவர் கண்ணுக்கு, இந்த ரெண்டு தங்கச்சி கண்ணுக்கு, இவர் கண்ணுக்கு, இவர் கண்ணுக்கு, இவர் கண்ணுக்கு, இவரோட கண்ணுக்கு.
தெரியுங்க. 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 தெரி தெரியுங்க. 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 ஒரு ஒரு நாலு பேர் கை மட்டும் தொடாதீங்க.
தொட்ட கை மட்டும் அப்படி மூடிக்கங்களேன். நான் தொடவே இல்லை, எனக்கு தெரியும், கம்முனு. இப்ப நான் சொல்லும் போது கை மூடி இருக்கிறேன், அதே கையை நான் சொல்லும் போது திறந்து பாரு.
ம் ஆமா.
உன் கையில அந்த சாமி பிரசாதம் இருக்கும். உன் உடம்புல பிரச்சனை இருந்தா போகும்.
ம்
உன் வீட்டுல கந்திஷ்டி ஓம்பல் செய்வன இருந்தா போகும்.
போகும்.
இன்னைக்கு என்ன நாளோ இதே நாள் அடுத்தது வர்றதுக்குள்ள உன் மனம் குளிர் மாதிரி நல்ல விஷயம் உன் காதுக்கு வரும்.
ஆ ஆமா. வரும்.
தொட்டது நானா தொலைக்காத முன்னாடி போவேன். இது ஒரு கெட்ட எலும்பு.
ம் ஆமா.
இந்த எலும்பு தொட்டுக்கிட்டு தான் நான் பிச்சை எடுக்கிறேன்.
ஆமா.
இந்த எலும்பு நான் தொட்டது உன்ன என்ன மாதிரி நீ பிச்சை எடுக்கிறதுக்கு இல்லை.
ம்
உன்னை பிடிச்ச பல வருஷம் தத்ரமா இருந்தாலும் போறதுக்கு தொட்டு இருக்கிறேன். தொட்ட கை அப்படி மூடி அப்படி முன்னுக்கு காட்டுங்க.
ம் ம் எல்லாரும் தூர தூரமா இருக்கிறதுனால நேரம் புரியல.
தம்பி சீக்கிரமா திருச்சி பின்னாடி வா. எல்லாரும் தூர தூரமா எல்லாரும் தூர தூரமா இருக்கிறீங்களா? ரேக புரியலையா?
ம் கை தொடங்க.
ஒரு நாலடி முன்னுக்கு வாங்க. தொட்டடத்தை தொடச்சி என் வாயால நல்ல வார்த்தை சொல்றேன், கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. பட்டுன்னு நாலடி முன்னாடி வாங்க சடார்னு. சாமி பார்த்து பயப்படக்கூடாது. அங்காளம்மா சத்தியமா உங்க தலையில இருக்கிற முடிக்கிறதுன்னு ஆனா கூட நான் பொறுப்பு. பயப்படக்கூடாது. இந்த சிவன் சத்தியமா முன்னாடி வந்து நிக்கணும். இப்படி வாப்ப, இப்படி வாப்ப, இப்படி வந்துருங்க சார், இப்படி வந்துருங்க. மா தங்கச்சி ஆ பண்ணி உள்ளார வச்சுக்கிட்டு இப்படி முன்னாடி வாமா. இந்த பக்கம் வந்துரு. ரெண்டு இப்படி வா.
வந்து மறக்க.
மலையனூர் அங்காளம்மா கிட்டவா சாமி. புரியல பாஸ், புரியுற மாதிரி பண்ணிடுறேன் பாருங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். சார் போதும் சார், ஆஃப் பண்ணி வச்சு. நீ கொடுத்த பத்து ரூபாய் பிச்சை வேணுமா?
சண்டை போடுறாரு அவரு, சண்டை போடுறாரு ஐயா, எங்க சண்டை போடுறாரு தெரியலையே.
வேற இடமா போய் பாருங்க.